நீலகிரி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை கடந்த 4 நாட்களாக தீவிரமடைந்துள்ளது. இதனால் உதகை, கூடலூர், பந்தலூர், அவலாஞ்சி, எமரால்டு, குந்தா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை கடந்த 4 நாட்களாக இடைவிடாமல் பெய்து வருகிறது. இந்நிலையில் நேற்று பெய்த கனமழையின் காரணமாக உதகை அருகே உள்ள இத்தலார் கிராமத்தில் குடியிருப்பு பகுதியில் பெரிய அளவிலான மண் சரிவு ஏற்பட்டது. உடனடியாக அப்பகுதிக்கு வந்த அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். இன்று இத்தலார் கிராமத்தில் ஏற்பட்டுள்ள மண் சரிவினை தமிழக சுற்றுலாத்துறை அமைச்சர் கா. ராமச்சந்திரன், கூடுதல் ஆட்சியர் கௌசிக், உதகை வருவாய் கோட்டாட்சியர் மகராஜ் ஆகியோருடன் நேரில் ஆய்வு செய்தார்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து நீலகிரி மாவட்டத்தில் கடந்த 3 நாட்களாக அதிகமாக பெய்து வருகிறது. இன்று இப்பொழுது கூட கடுமையான மழை பெய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் பார்க்கிறீர்கள். முந்தானேற்று வந்து இந்த இத்தலார் பகுதியில் வந்து 214 mm பெஞ்சிருக்கு. நேத்திக்கு வந்து 123 mm வந்து பெஞ்சிருக்கு. இதன் காரணமாக வந்து இந்த மண் நிறைய ஈரமானதுனால இந்த வீடுகளுக்கு பின்னால் உள்ள அந்த ஏரி நல்லா ஊறி அந்த மண் சரிந்த காரணத்தினால் அந்த மண் வந்து நேராக வந்து வீட்டுக்குள்ளே போகுது. அதை தடுக்கிறதுக்கு தடுப்பு சுவர் கட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் ஏற்கனவே கடந்த ஆண்டு வந்து இந்த இடத்துல கட்டியிருக்கோம். கட்டினது பத்தலை, அதுக்கு மேலே மறுபடியும் வேணும், இப்போ கட்டினாதான் சரியாகும்னு சொல்லி பார்த்துட்டு நம்ம மாவட்டத்து அடிஷனல் கலெக்டர் கூடுதல் ஆட்சியாளர் அவர்களும் ஒரு தாசில்தார் எல்லாம் வந்திருக்காங்க. எல்லாம் நாங்கள் எல்லாம் பார்த்து இப்போ ஒரு கணக்கு போட்டிருக்கோம். அதன்படி இப்போ உடனடியாக அதை அளவெடுத்து ப்ரொபோசல் டிபிஆர் போட்டு அவங்க இங்கிருந்து அனுப்பி அதுக்கு உண்டானப்பது மிக நிச்சயமாக வாங்கி கொடுப்பேன். தேவையான நிதியை வாங்கி கொடுத்து இந்த ஆண்டு அதுக்கு மேலே கட்டுவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். மழைக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்றது நாங்கள் இதை வந்து பார்த்துதான் இப்போ பண்ணணும்னு பார்த்தோம். அதுக்குள்ள என்ன சொல்லியிருக்கேன், இந்த பின்பகுதியில் இருக்குள்ள அந்த லைனில் இருக்கிற வீட்டில் எல்லாம் இருக்கிறவங்க எல்லாம் சொந்தக்கார வீட்டுக்கு போயிருக்காங்க. இப்போ காலியாக இருக்குது, ஒன்றும் இல்லை. அதுக்காக தான் நாங்கள் விரைவில் வந்து நடவடிக்கை எடுத்து அந்த வீட்மெண்ட்டை கட்டுறதுக்கு, அந்த ஏரியை கட்டுவதற்கு.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.